வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆகலைன்னு இன்னொரு வீடியோ அடுத்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. நம்ம பார்க்க வந்திருக்க பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. இந்த பூமி தானே நல்ல ரோடு பேஸ் இல்லைங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி வடசரு கிழசரில் இருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது அடி வருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடிங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு எல்லாத்துக்கும் ஏற்ற இடம்ங்க. கம்மி பட்ஜெட்டில் வந்திருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நல்ல ஒரு செம்மண் பூமி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி கம்மி பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்க. இந்த பூமி வந்திருக்குதுங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோவில் பார்க்குறதுக்கான நேரில் வாங்க, ஒரு விசிட் வாங்க, வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்ங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க. வந்து பூமி பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட குறைச்சி பேசலாமுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. சுற்றிலுமே தோட்டங்க, தோட்டத்து வீடு நிறைஞ்ச இடம்ங்க. நல்லா இந்த ரோடு ஒரு போக்குவரத்தான ரோடுங்க விடுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.